Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Thoothukudi மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே மகளுக்கும் மருமகனுக்கும் இடையிலான சண்டையை சமாதானம் செய்யச் சென்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவிக்கு அரிவாள் வெட்டு விழுந்தது. மாரியம்மாள் என்ற அந்த பெண் தனது மகளுக்கு ஆதரவாக பேச, அவரது சம்மந்தி பரமசிவம் தனது மகனுக்கு ஆதரவாக பேச இருவருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது வீட்டிலிருந்த அரிவாளை எடுத்து மாரியம்மாளின் தலையில் பரமசிவம் வெட்டியதாக கூறப்படுகிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.